நண்பர்களே வணக்கம், வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இதான் வந்து நட்டுவாக்காலி என்று சொல்கிறது. பாருங்கள், நான் அந்த வீட்டுக்கு கல் கொஞ்சம் எடுத்து போட்டு வந்து நான் இங்கே பாருங்கள் என்ன சைஸாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், கல்லுகளை கொஞ்சம் எடுத்து அதில் போட்டு இருக்கு. அப்போ இந்த கல்லுக்கெல்லாம் இது கிடந்ததுங்க, பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருந்தது. அப்போ கடிச்சிச்சுன்னு சொன்னால் செத்து போயிடுவோம் நாங்கள். மிகவும் விஷம் விஷம் பொருந்தியது. இங்க பாருங்க எப்படி இருக்கணுங்க, ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இங்க பாருங்க, விஷம் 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 விஷம். இங்கே பாருங்க, பிடிக்க என்ன செய்யுதுண்டு பார்த்தீங்களா அப்படி உண்டு. இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் நான் கல் உடைச்சி விற்கிறதுக்காக போட்டிருந்தேன். இங்கே பாருங்க, கல் அதில் சீமந்து போட்டு மேலே போடுறதுக்காக இங்கே இருந்த கல் எடுத்து கொண்டு போட்டு வந்து கேட்கலான்னு அந்த கண்டேன் நான். கவனமாக இருக்கணும். அந்த பழைய இதுக்குள்ளே போய் சாமான்கள் எடுக்க இப்படி விஷமான இதுகள் இருக்கும். நத்து நிற்குது, மட்டத்தால் இருந்தது. அதே மாதிரி இதுவும் ஒரு தேள் தான். நாங்கள் நட்டுவக்காலின்னு சொல்கிறது. தேள் தேள் சரியான விஷம். பாருங்கள் எப்படி உண்டு. பிள்ளைகளெல்லாம் இருக்கிற இடங்கள்லாம் கவனமாக இருக்கணும். பெரிய ஆட்கள் யாருக்கு கிடைச்சாலும் விஷம் விஷம் தானே. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஏறுது மேலேங்க, மதில் ஏறுது. இந்த பின்னால் தான் குத்து மாடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த பின் பக்கம் இருக்குது, இந்த வால் பக்கத்தெல்லாம் விஷம் வருமாண்டுவாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, இதான் உங்களுக்கு காட்டணும்னு வச்சுன்னா. பாய் பாய்.